காலையில் ஏஞ்ச உடனே இந்த நாள் உம்முடைய நாள் ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த நாள் ஆண்டவரே.
ஆமென்.
நமக்கு காலையில் கொடுக்கப்படுகிற உணவை பார்த்து சொல்லணும், ஆண்டவரே நீர் கொடுத்த உணவு ஆண்டவரே.
ஆமென்.
வேலைக்கு போய் வேலையில உட்கார்ந்த உடனே வேலையை பார்த்து சொல்லணும், ஆண்டவரே நீர் கொடுத்த வேலை ஆண்டவரே. காலையில் எழுந்த உடனே வீட்டை பார்த்து சொல்லணும், ஆண்டவரே நீர் கொடுத்த வீடு ஆண்டவரே. ஒருவேளை நண்பர் போன் பண்ணாருன்னா அந்த நம்பரை பார்த்த உடனே ஆண்டவரே நீர் கொடுத்த நண்பர்கள் ஆண்டவரே. ஒருவேளை உங்க ஐயா கிட்ட இருந்து உங்க பாஸ்டர் கிட்ட இருந்து போன் வந்துச்சுன்னா ஆண்டவரே நீர் கொடுத்த பாஸ்டர் ஆண்டவரே, எங்களுக்கு நீர் கொடுத்த ஐயா ஆண்டவரே, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே நீர் கொடுத்த வாகனம், வாகனம் ஓட்ட போனீங்கன்னா ஆண்டவரே நீர் கொடுத்த வாகனம் ஆண்டவரே, நீர் கொடுத்த பிள்ளை ஆண்டவரே, நீர் கொடுத்த குடும்பம் ஆண்டவரே, நீர் கொடுத்த அம்மா ஆண்டவரே, நீர் கொடுத்த அப்பா ஆண்டவரே, நீர் கொடுத்த எல்லாவற்றுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்படியே நம்முடைய சிந்தை எப்படி போவோம்னா அவர் மேலேயே போயிடும்.